உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 22ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் எமது சேனலில் இது இரண்டாவது காணொளியை பதிவு செய்கின்றக்கான காரணம் ஒரு சில காரணங்கள் இருக்கின்றது. அவசரமாக இந்த ஒரு காணொலியை பதிவு செய்வதற்கான காரணம், ஒரு சில யூடியூப் சேனல்களில் ஒரு வதந்தி எழுந்து கொண்டிருக்கின்றது. அதாவது SK vlog YouTube channel உரிமையாளர் sk Krishna bro விடுதலையாகிவிட்டார் என்ற ஒரு பொய்யான செய்தியை பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த ஒரு செய்தியினை ப்ரோவுடைய ஆதரவாளர்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாலும், ஆனால் உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தியாக அது காணப்படுவதை இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் எமது சேனலினூடாக. நிச்சயமாக எதிர்வரும் 4ஆம் மாதம் 2ஆம் தேதி வரை அவர்களுக்கு விளக்கமறியலில் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்ற விஷயம் உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நானும் அது சம்பந்தமான விடயங்களை உங்களுக்கு தந்திருந்தேன். இருப்பினும் மக்களை ஏமாற்றும் நோக்கத்தினூடாக ஒரு சில யூடியூப் சேனல்கள் வந்து ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி நிறைய, அதாவது மக்களை பார்க்க வைப்பதற்காக அவ்வாறான டைட்டில்களை போட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருப்பது மிக மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது என்று சொல்ல வேண்டும். நிச்சயமாக அவ்வாறான ஒரு விடயம் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. எஸ்கே அண்ணா வந்து நிச்சயமாக இன்னும் விடுதலையாகவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு செய்தி. நிச்சயமாக அவர் விடுதலையாக வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாக இருந்தாலும், ஆனால் அது அந்த செய்தி வந்து ஒரு பொய்யான செய்தி என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஒரு செய்தியை எல்லா சேனல்களையும் பார்த்த உடனே நிச்சயமாக எல்லோருக்கும் ஒரு நிறைய நிறைய பேர் யாருன்னே தெரியாத ஆட்கள் கூட வந்து அந்த செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அவர்களெல்லாம் நிச்சயமாக இவ்வாறான பொய் செய்திகளை நீங்கள் பரப்ப தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசி நீங்கள் வீடியோ போட்டால் நிச்சயமாக பார்க்கிறவர்களுக்கு அது ஒரு மன திருப்தியை ஏற்படுத்தும் என்பதை உங்களுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்திருந்தேன். நன்றி, நன்றி.